ரஜஸ், தமஸ், சாத்வா 3 குணங்கள் இயற்கையில் உணர்வு ரீதியான மிக சக்தி வாய்ந்த இந்த 3 குணங்கள். அதிலையும் வந்து கீழ்மட்ட குணம் வந்து தமஸ். தமஸ் என்கின்ற குணம் வந்து ஒரு கீழ் லெவல்ல இருக்கிற குணம், அதாவது மூலாதாரம் என்கின்ற அடிப்பகுதியில் இருக்கிற குணம், அதாவது உலகப்பற்று, காமம், அழிக்கிற குணம், இயற்கை மேல் பற்று இல்லாதது, அதே மாதிரி இயற்கைக்கு எதிராக செல்றது எல்லாமே வந்து தமஸ்ல சேரும். அப்படிப்பட்ட குணங்கள் இருக்கும் பொழுது 75% வந்து நெகட்டிவ், அதாவது எதிர்மறையான எண்ணத்தோட ஆதிக்கம் வந்து இந்த உலகத்துல அதிகரிக்கும் போது 25% சைவ வழிபாட்டுல இருக்கிற, சைவம்னா பிராமணர்கள் கிடையாது, நல்ல எண்ணம், உணர்வு ரீதியான நல்ல எண்ணத்தோட சைவ முறையில வாழறவங்களோட அந்த குணாதிசயங்களோட ஆதிக்கம், அருவருப்பு பார்க்காத அந்த குணாதிசயங்களோட ஆதிக்கம் 25% இருக்குன்னா, 75% நெகட்டிவா மாறி இருக்குன்னா, அந்த 25% சைவ உணர்வு உள்ளவங்களுக்கு வந்து அந்த 75% மக்களை வந்து அடக்கிற சக்தி இருக்கு. அந்த சக்தி அவங்க கிட்ட இருக்கு. அதையும் வந்து சாதாரணமா எடை போடாதீங்க. ஏன்னா தெய்வீக தன்மைக்குள்ள இருக்கிறவங்களோட குணம் வந்து சைவ உணவு பழக்கம் வந்து எந்த அளவுக்கு நல்லதுன்னா, ஒரு உயிரை வதைக்க கூடாதுன்ற எண்ணமே வந்து ஆகச்சிறந்த சக்தி இல்லையா? அந்த எண்ணத்துக்குள்ள ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அதான் சாத்வீக குணம். தமஸ் என்பது கீழ்மட்ட அடி மூலாதாரத்துல இருக்கிற ஒரு கொஞ்சம் தவறான குணம் தான் அது. அந்த தமஸ் என்கின்ற ஒரு குணம் அது அழகும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு குணத்தோட வாழும்போது ஒரு உயிரை வெட்டி நம்ம சாப்பிடும் பொழுது அந்த உயிருக்கு வலிக்குன்ற ஒரு உணர்வு வரணும். நம்ம குழந்தையா இருந்தா நம்மளுக்கு ஒரு உணர்வு வரும் இல்லையா? அதே மாதிரி ஒரு ஆடு மாடுக்கும் வலிக்குன்ற ஒரு உணர்வு வரணும். அதுதான் ஆகச்சிறந்த மனிதநேயம். அந்த மனிதநேயத்தை எல்லாருமே வந்து கடைபிடிக்கணும். ஏன்னா ஒரு உயிரை வெட்டும் போது அது வலியில துடிக்கும் போது நம்ம உறவா இருந்தா அந்த இடத்துல எப்படி இருக்கும் அப்படி யோசிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த சாப்பாடு எடுத்து வாயில வைக்கவே மனசு வராது. கை கூசும், ஒடுங்கும், உடம்பு ஒடுங்கிடும். அந்த எண்ணம் எப்போ எல்லாருக்கும் உணர்வு வருதோ அப்பதான் வந்து அந்த சாத்வீக குணத்துக்குள்ள வர முடியும். அதே மாதிரி நிறைய சிறுநீரகம் இதை பத்தியான ஒரு புரிதலும் ஏற்படுத்தணும் இல்லையா? இது வந்து தமஸ் என்கின்ற குணத்தோட இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த தவறான எண்ணம் இருக்கு. அதிகமா பாத்ரூம் அடக்கி வைக்கிறவங்க, அடக்கி வைக்கிறதால கல் வரும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. சிறுநீரகத்துல கல் இருக்கலாம் அந்த மாதிரியான ஒரு டாக்டருங்க சொல்றது. பட் என்னோட கணிப்புல, ஏன்னா என்னோட கணிப்புன்னும் போது அது தவறா, நீங்க தவறாகவும் எடுத்துங்க சரியாகவும் எடுத்துங்க, அது உங்க விருப்பம். எல்லாருமே கணிச்சு வச்சுட்டு போயிருக்கிறது தானே. அந்த மாதிரி என்னோட கணிப்புன்னு வச்சுங்கன்னா எல்லாருக்குமே ஒரு உணர்வு ரீதியான ஒரு கணிப்பு ஏற்படும். யாருமே வந்து லொபக்கட்டின்னு சொல்லிட்டு போயிட மாட்டாங்க. சில விஷயம் உணர்வு தன்மையில உணரும் பொழுதுதான் சில விஷயம் சரியன்றதும் புரியும். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும்.
தமஸ் என்கின்ற அந்த அடிமட்ட மூலாதாரத்தில் இருக்கிற அந்த குணம். பாத்ரூம் அடக்கி வைக்கிறது அவசரம் முடியலன்ட்டு அடக்கி வைக்கிறது தப்பு கிடையாது. ஒரு செக்ஷுவல் ரீதியாகவே ஒரு சில நபர்கள் நிறைய அந்த மாதிரியான ஒரு தவறான பழக்கங்கள்ல இருக்கிறாங்க. என்னோட கணிப்பின்படி சிறுநீரக புற்றுநோய் வரத்துக்கு மூல காரணமே வந்து அந்த பாத்ரூமை அடக்கி வச்சு செக்ஸ் இன்பத்தை பெறலாம்ன்ற ஒரு தவறான எண்ணம் ஒரு சில பேருக்கு, அது நெகட்டிவ் இன்பம். அந்த மாதிரியான இன்ப நிலையை நீங்க பெறும் பொழுது கண்ணில் கண்ணீர் வரும். ரெண்டாவது வந்து மூளைக்கு சூடு ஏறும். சூடு ஏறும்போது சூடு சொரணை ஈனமானம்ன்றாங்க இல்லையா, அது கொஞ்சம் அதிகமா இருக்கும் பொழுது யாருன்னா சின்னதா ஒரு வார்த்தை பேசினாலும் கோபம் வரும், மூளைக்கு சூடு ஏறும். அதே மாதிரி சிறுநீரக பை அரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அது உப்பு கலர்ந்த நீர் தானே, அந்த நீர் அரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதனால சிறுநீரக புற்றுநோயும் வரலாம். கோபம் அதிகமா வரும், கோபம் அதிகமா வரும். அந்த மாதிரியான சூடு சொரணை ஈனமானம் கொஞ்சம் அதிகமாகும். அப்படியே சூடு தலைக்கு ஏறும், சூடு தலைக்கு ஏறும். அதை நீங்க கொஞ்சம் உத்து கவனிச்சாலே தெரியும். அந்த மாதிரியான ஒரு இன்ப நிலையை அனுபவிக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஒரு சில விஷயத்த நான் ஓப்பனாவே சொல்லுவேன், மறைக்க மாட்டேன். எல்லாருக்குமே இது தெரியணும், இந்த ஞானம் புரியணும் இல்லையா? பாத்ரூம் அடக்கி வச்சு செக்ஸ் இன்பத்தை யாருமே அனுபவிக்க கூடாது. அது நெகட்டிவ், அது பாசிட்டிவ் கிடையாது. அந்த செயலை இனிமே செய்யாதீங்க. சாத்வீக குணத்துக்குள்ள வரத்துக்கு சைவ உணவு பழக்கம். ஏன்னா வந்து ஒரு பூண்டு கூட கோவத்தை தரும். ஒரு பூண்டு சாப்பிட்ற சைவ உணவே கோவத்தை தரும். காரமான ஸ்பைசியான உணவு சாப்பிடும் பொழுதே கோவத்தை தரும்னா ஞானி குருமித்ரே சிவம் அவர்கள் எடுத்த ஞானப்பாடும் தரும்னா, நம்ம வதைக்கிற ஒரு உயிரை சாப்பிடும்போது எந்த அளவுக்கு வெஞ்சன்ஸ் வரும், வெறித்தனம் வரும். வெறித்தனமா வெட்டுறது தானே ஒரு உயிரை, அது வதச்சி வெட்டி சாப்பிட்றோம் இல்லையா, அந்த குணம் தான். அதோட தாக்கம் வந்து நம்ம உடம்புல இருக்கும். நம்ம அந்த சுவையை நான் ருசிக்காக நம்ம சாப்பிடும் பொழுது அந்த தாக்கம் நம்ம உடம்பையும் தாக்கி அந்த குணாதிசயமாகவும் நம்ம மாறுவோம். சைவ உணவுக்கே காரமான உணவு அதிகமா எடுத்துக்கிட்டாலே கோபம் வரும்னும் பொழுது, வதைக்கிற ஒரு உயிரை எடுத்து சாப்பிடும்போது ரத்தமும் சதையும் உள்ள உயிரை நம்ம உணவு பழக்கமா கொண்டு வரும் பொழுதும் அந்த குணமும் வர ஆரம்பிக்கும். அதாவது வெறித்தனமான குணம், அது வந்து மாமிசம் தான். வெறித்தனமான குணம் வர்றதுக்கு முதல் மூல காரணமா இருக்கிறது மாமிசம். அதே மாதிரி மாமிசம் அதிகமா சாப்பிட்றவங்களுக்கு வந்து மூச்சு காற்று சரியா இயங்காது. அதனால அவங்களால பாடலும் வந்து சரியா பாட முடியாது. அதனாலதான் பிராமணர்கள் ரொம்ப நல்லா பாடுறாங்க. அதுக்காக மாமிசம் சாப்பிடாதவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லவங்களான்னு கேட்டா, அதாவது தீட்டு பார்க்காம இருக்கணும், தீண்டாமை, சுத்தம் சுத்தம் பார்க்க கூடாது. எந்த உயிரா இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்ற அந்த மனநிலை தான் அழகானது. அவங்க வந்து உணவு பழக்கத்தை மாத்தும் போது, சைவ உணவு பழக்கத்தை மாத்தும் போது இன்னும் அழகா இருக்கும். அதை தான் சொல்ல வரேன். பிராமணர்கள் தான் வந்து நல்லவங்களான்னு கேட்டா, தீட்டு பார்க்காம இருக்கிறவங்க தான் என்னை பொறுத்த அளவுக்கு நல்லவங்க. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும்.
சுத்தம்ன்றது என்னதுன்னா மனம் தூய்மையா இருக்கணும். எல்லாருமே அழுக்கா இருந்தா கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ரொம்ப அழகானவங்க. ரஜஸ், தமஸ், சாத்வா. ரஜஸ் எந்த மாதிரியான குணம்ட்டு குருமித்ரே சிவம் அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் தான் மெயினா போய் பாருங்க, அவர் தான் மெயினா போய் பார்க்கணும். அவர் வந்து ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருப்பாரு. அவரோட பாடத்தை கத்துக்கினீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு விளக்கம் கிடைக்கும். ராஜ வாழ்க்கை, அதாவது நம்ம போன ஜென்மத்திலேயா இருக்கலாம், இந்த ஜென்மத்திலேயா இருக்கலாம், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வந்திருக்கலாம். இந்த ஜென்மத்துல நான் ஏன் ஏழையா இருக்கேன்னா, போன ஜென்மத்துல மேபி பணக்காரனா இருந்து எதனா ஒரு தவறை பண்ணியிருப்போம், அதனால பரம ஏழையா கூட இறைவன் மாத்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் ரஜஸ். உலக வாழ்க்கையில இருந்து எல்லா பற்றுக்களும் எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் கடவுளை அடையிற பாதையும் நோக்கி செல்றது தான் அந்த ரஜஸ் என்கின்ற அந்த குணம். அந்த ரஜஸ், அந்த ராஜ வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சுட்டோம்னா அடுத்தது சாத்வீக குணத்துக்குள்ள இறைவனையே அடையிற பாதையும் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இதை பத்தியான தெள்ள தெளிவான விளக்கத்தையும் வந்து குரு மித்ரேஷ் சிவம் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. ரொம்ப தெளிவா அதையும் வந்து காது கொடுத்து கேளுங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான்.